ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கடனை தீர்க்கும் மைத்திரு முகூர்த்தம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரே ஒரு நாள் வருகிறது. எந்த நாள் பார்க்கலாம் வாங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அற்புதமான இந்த நன்னாளில் உங்களை சந்திப்பதில் பெருத்த ஆனந்தம். தமிழ் மாதம் கடைசி மாதத்தில் இருக்கின்றோம், பங்குனியில். ஆம், அதில் இந்த பங்குனி மாதத்தின் மைத்ரு முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். கடன் என்பது இப்ப இருக்கக்கூடிய பல நபர்களின் வாழ்க்கையில் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகவே மாறிவிட்டது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சில பேர் முயற்சி எடுக்கிறாங்க, சில பேர் முயற்சி எடுக்கிறது இல்லை. அந்த முயற்சி எடுக்கிறவங்களுக்காக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் பணவளக்கலை என்ற ஒரு பயிற்சி வகுப்பு. இது ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. ஆழ்மன ரகசியங்களின் மூலமாக, ஆன்மீகத்தின் மூலமாக, தன்னம்பிக்கையின் மூலமாக ஒவ்வொரு மனிதனும் கடன் இல்லாமல் வாழ்வதற்கு, பண பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்கு, தொழிலில் வெற்றி அடைவதற்கு, வாழ்வில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லக்கூடிய ரகசியங்களை நாங்கள் பயிற்சி வகுப்பாக நடத்தி வருகிறோம். இதில் பல்வேறு விதமான ஆன்மீக அறிவியல் சூட்சமங்களை கற்றுத்தருகிறோம். இதில் ஆன்மீக ரகசியங்களான வானியல் சாஸ்திரத்தின் படி ஒவ்வொரு மாதமும் கடனை அடைக்கக்கூடிய ஒரு முகூர்த்த நேரம் வருகிறது. அந்த முகூர்த்த நேரம்தான் மைத்ரு மித்ரு என்று சொல்லக்கூடிய முகூர்த்த நேரம். இந்த மைத்ரு முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய அசலில் ஒரு பகுதியை அந்த நாளில் உங்கள் வீட்டில் எடுத்து வைத்தாலோ அல்லது கடன் வாங்கியவரை நேரில் சந்தித்து கொடுத்தாலோ அடுத்தடுத்த மாதங்களில் உங்கள் கடன் பிரச்சனை குறைவதையும் கடன் பிரச்சனை காணாமல் போகுவதையும் கண்கூடாகவே பார்க்க முடியும். நமது பணவளக்கலை பயிற்சியில் கலந்து கொண்ட பல நபர்களின் வாழ்க்கையில் கண்ணு கடன் இல்லாமல் போயுள்ளது. உங்கள் வாழ்விலும் அந்த கடன் இல்லாமல் போகக்கூடிய இந்த சூட்சம ரகசிய பரிகாரத்தை நீங்களும் முயற்சி செய்து வாருங்கள். இந்த ஏப்ரல் மாதமான நான்காவது மாதத்தில் வரும் ஏழாம் தேதி மைத்திரு முகூர்த்த நேரம் வருகிறது. சரியாக காலை ஆறு நாற்பத்தி மூணுல இருந்து காலை எட்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் இந்த மைத்திரு முகூர்த்த நேரம் வருகிறது. இந்த நேரத்துல அசல், அதாவது ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க, ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வட்டி கட்டிட்டு இருப்பீங்க. வட்டி இல்லாமல் அசலில் ஒரு பங்கை, ஒரு ஐயாயிரம் ரூபாயையோ ஒரு பத்தாயிரம் ரூபாயையோ ஒரு கவரில் போட்டு உங்கள் வீட்டு சாமி ரூமில் வச்சு ஆத்மார்த்தமாக விநாயகரையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு அந்த கடன் வாங்கினவரை சந்தித்து கொடுங்க. அந்த நேரத்தில் கொடுக்க முடியலன்னா சாமி ரூம்லேயே வச்சுட்டு அதற்கப்புறம் வரக்கூடிய நேரங்களில் கொண்டு போய் கொடுங்க.
அவர் அசல்ல ஒரு பங்கு வாங்க மாட்டார் அப்படின்னா கவரில் போட்டு அந்த கவரை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பட்டு சாரிக்குள்ள வெய்யுங்க. அது பேங்க் லோனாக இருந்தாலும் சரி, பர்சனல் லோனாக இருந்தாலும் சரி, கோல்டு ஃபினான்ஸாக இருந்தாலும் சரி, இந்த வழிமுறையில் முயற்சி செய்து பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி ஒரு அசல்ல சிறு தொகையை இந்த சூட்சும முகூர்த்த நேரத்தில் யார் ஒருவர் கொடுக்கிறார்களோ அவர்கள் அந்த கடன் வாங்கினார்ல, அந்த கடன் வாங்கினவரத்தில் மைத்ருங்கிறாங்க. அதாவது மைத்ருனா நண்பர்கள். நமக்கு உதவி செய்தவரையே நண்பராய் மாற்றி அந்த நண்பரை நீங்கள் உங்கள் வாழ்வின் ஆனந்தத்திற்காக மாற்றக்கூடிய சூட்சும முகூர்த்த நேரம் தான் இது. அந்த நேரத்தில் யார் ஒருவர் அசல்ல ஒரு பங்கை திருப்பி கொடுக்கிறாரோ மிக விரைவில் ஏதாவது ஒரு வழிமுறையில் உங்களுக்கு ஒரு தொகை, எதிர்பாராத ஒரு தொகை நிச்சயமாக வரும். பல நபருக்கு வந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்கள் மீது நம்பிக்கையை வைத்து, இந்த பரிகாரத்தின் மீது நம்பிக்கையை வைத்து இந்த முயற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த முயற்சியின் மூலமாக உங்கள் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு நம்பிக்கை ஏற்பட்டே தீரும். இந்த சூட்சம மைத்திரு முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் நமது akshyum டிவைன் சென்டர் சார்பாக நமது யூடியூப் அன்பர்களுக்காக வெளிப்படுத்தி கொண்டிருக்கோம். பணவளக்கலை பயிற்சியில் வரவங்களுக்கு இதுக்கான சில சூட்சம தியானங்களையும் சூட்சம மந்திரங்களையும் சொல்லித் தருகின்றோம். வாய்ப்பிருந்தால் அடுத்தடுத்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நமது பணவளக்கலை பயிற்சியானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உலகெங்கும் நடந்து வருகிறது. வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கையிலையும், ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி மலேசியாவிலும், மே ஒன்றாம் தேதி கோயம்புத்தூரிலும், மே ஐந்தாம் தேதி மதுரையிலையும், மே பனிரெண்டாம் தேதி சிங்கப்பூரிலும், மே பத்தொன்பதாம் தேதி சென்னையிலையும் நமது பண வளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. உங்கள் பெயரை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் பதிவு செய்து கொண்டு கலந்து கொள்ளுங்கள். ஆனந்தமான வாழ்வு வாழ்வதற்கு ஒரு பயிற்சி, அதுதான் தன்னை எறியும் பயிற்சி, வெற்றியின் ரகசியத்தை உணர்த்தக்கூடிய பயிற்சி பண வளக்கலை. வாருங்கள், உங்கள் ஆழ்மனதை இயக்கி வெற்றியை உருவாக்க. valga panamudan. நன்றிகள் கோடி.
Akshyam Divine Center, double eight seven zero one seven one triple four, double eight seven zero one five one triple six, nine six nine eight triple nine seven eight six and nine seven nine double zero.